Hello friends, Mahanadhi serial next எபிசோடுக்கான review என்னென்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம விஜயும் காவேரியும் தான் ஒன்றா இருக்கணும், இந்த க வெண்ணிலா வந்து அவங்கள விட்டு விலகி போயிடணும், வெண்ணிலா ஒரு பிளான் பண்ணி வச்சுருக்காங்க, விஜய் எப்படியாவது கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயம் நடக்கவே கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. அதே சமயம் நம்ம விஜயும் காவேரி தான் சரியான பேரு அப்படின்னு நினைக்கிறவங்க ரெட் கலர் ஹார்ட்டை தட்டி விட்டு போங்க. இங்கே வெண்ணிலா வந்து காவேரியை பார்த்து சொல்கிறாங்க, இங்கே பாரு காவேரி, விஜய் என்னுடைய புருஷன், அவர் எனக்கு புருஷனாக போகிறவர், நாளைக்கு எனக்கும் அவருக்கும் கல்யாணம் நடக்க போகுது, நீ ஒழுங்கா விஜய்க்கு டிவோர்ஸ் கொடுத்துட்டு அவரை விட்டு விலகி போயிடு, நாங்கள் ரெண்டு பேரும் தான் ஒன்று சேர்ந்து வாழ போகிறோம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் காவேரிக்கு பயங்கர அதிர்ச்சியாக தான் இருக்குது. இருந்தாலுமே விஜயை பற்றி நம்ம காவேரிக்கு தெரியும், காவேரி தான் உலகம் அப்படின்னு சொல்லி விஜய் வந்து நினச்சிக்கிட்டு இருக்காரு. அதனால் கெத்தாக சவால் விடுறாங்க. இப்போ இப்போது இந்த விஷயத்தெல்லாம் என்கிட்ட எதுக்காக சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? விஜய் கிட்ட நீங்கள் என்ன கேள்வி கேட்டாலுமே அவர் பதில் சொல்லுவார், அவருக்கு பதில் சொல்ல வேண்டிய கடமையும் இருக்குது. நீங்கள் எதுவாக இருந்தாலும் அவங்கக்கிட்ட கேட்டுக்கோங்க. அதே சமயம் அவரை கல்யாணம் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா அவர்கிட்ட பேசி அவரை கல்யாணம் பண்ணிக்க வேண்டியது உங்களுடைய சாமர்த்தியம். அதுக்காக என்கிட்ட வந்து என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு தைரியம் இருந்தால் விஜயை கல்யாணம் பண்ணி பாருங்க அப்படிங்கிற மாதிரி சவால் விடுறாங்க. வெண்ணிலா இதுலேயே பயந்துட்டுப்பாங்கன்னே சொல்லலாம். என்ன காவேரி இப்படி தைரியமாக சவால் விடுறா அப்படிங்கிற மாதிரி வெண்ணிலா வந்து மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. வெண்ணிலா இருந்துட்டு, இங்கே பார், நானும் அவரும் கல்யாணம் பண்ணிக்க போகிறோம், நீ வந்து ஒரே அடியாக விஜய் வாழ்க்கையை விட்டு போகணும், அதுக்காக தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும், இங்கே பார், நீ சொல்கிற மாதிரியெல்லாம் விஜய்க்கு டிவோர்ஸ் கொடுக்கணும்னு சொல்லிட்டு எனக்கு எந்த ஒரு தலையெழுத்தும் கிடையாது. இங்கே பார், உனக்கும் அவருக்கும் கல்யாணம் நடக்குதுன்னு சொல்லி நீ என்கிட்ட இப்போ சொல்லிக்கிட்டு இருக்க, அதை நடத்தி காட்டு உன்னால் முடிஞ்சா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி கிளம்பிடுறாங்க. வெண்ணிலாவுக்கு ஒரு மாதிரி ஒரு மாதிரி பயமாகவே இருக்குன்னு சொல்லலாம். இந்த காவேரி விஜய் ஏதாவது பண்ணி நம்மளை கல்யாணம் பண்ண விடாமல் பண்ணிடுவாளோ அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே வெண்ணிலா வந்து பயங்கரமாக யோசிச்சுட்டு இருக்கப்போ, அதாவது நம்ம சாரதா வந்து வீட்டுக்குள்ளேருந்து வெளியே வராங்க. இவ எதுக்காக இங்கே வந்து நின்றுக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி இங்கே சாரதா நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே வெண்ணிலா கிட்ட வந்து பேசுகிறாங்க. இங்கே பாருடி, எதுக்காக எங்கள் வீட்டு வாசலில் வந்து நின்றுக்கிட்டு இருக்க, ஒழுங்கு மாதிரி மரியாதையாக இடத்த காலி பண்ணு, நீ இருக்கிற எல்லா மரியாதையையும் கெடுத்து விட்டது பத்தலையா, இப்போது எங்கள் வீட்டுக்கே வந்து இரு கொஞ்ச நஞ்சு இருக்கிற மானத்தையும் கப்பல் ஏற்றலான்னு வந்திருக்கியா, ஒழுங்கு மரியாதையாக இங்கேருந்து போடி அப்படின்னு சொல்லி சொல்லவும் இங்கே வெண்ணிலா இருந்துட்டு, இங்கே பாருங்கள், உங்ககிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயம் பேசுறதுக்காக தான் வந்திருக்கேன். நானும் விஜயும் கல்யாணம் பண்ணிக்கலான்னு இருக்கோம், அதுக்கு தடையாக உங்கள் பொண்ணு இருக்காங்க, தயவு செஞ்சு உங்கள் பொண்ணை விஜய்க்கு டிவோர்ஸ் கொடுத்துட்டு விலக சொல்லுங்கள். ஒன் இயர் அக்ரிமெண்ட் போட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, அக்ரிமெண்ட்டும் முடிஞ்சாச்சு, அவங்க உங்கள் வீட்டுக்கும் வந்தாச்சு, அப்புறம் எதுக்காக விஜய் கட்டின தாலியை அந்த காவேரி போட்டுக்கிட்டு இருக்கணும்? உங்கள் பொண்ணுக்கிட்ட சொல்லி வைங்க, நாளைக்கு எனக்கும் விஜய்க்கும் கல்யாணம் நடக்க போகுது. உங்கள் பொண்ணு விஜய்க்கு டிவோர்ஸ் கொடுக்குற வழியை பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களோட வேலை என்னென்னா காவேரி கழுத்தில் தாலியே இருக்கக்கூடாது, அது விஜய் கட்டின தாலி. நாளைக்கு எனக்கு புருஷனாக போகிறவர் அவர், அவர் கையால் தாலியை கட்டிக்கிட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாமல் அக்ரிமெண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் எதுக்காக அவள் கழுத்தில் தாலி இருக்கணும்? உங்கள் பொண்ணு வீட்டுக்கு வந்ததும் அவள் கழுத்தில் இருக்கிற தாலியை பிச்சு எறியுங்க, அப்போ தான் உங்களுக்குமே கௌரவமாக இருக்கும், எனக்கும் அப்போ தான் நிம்மதியாக இருக்கும். விஜயை வாழ்க்கை விட்டு அவள் விலகி போயிட்டான்னா எனக்கு நிம்மதியாக இருக்கும். நானும் விஜயும் சந்தோஷமாக ஒன்று சேர்ந்து வாழ போகிறோம். நாளையிலேருந்து எங்களோட வாழ்க்கையை நாங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதுக்கு நடுவே குறுக்கில் உங்கள் பொண்ணு இருக்காங்க, தயவு உங்கள் பொண்ணு விஜய் வாழ்க்கையை விட்டு விலகிறது தான் ரொம்ப நல்லது, சொல்லிட்டேன் பார்த்துக்கோங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ வெண்ணிலா பேச நம்ம சாரதாவுக்கு பயங்கர கோவம் வந்துடுது. இங்கே பார், அந்த விஜய் கூட ஒன்று சேர்ந்து தான் என் பொண்ணு வாழணும்னு சொல்லிட்டு எந்த அவசியமும் இல்லை. அந்த விஷயத்தை விடு. உன்னை காவேரி தான் அந்த வீட்டுக்கே கூட்டிகிட்டு போனா. அந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனதுனால தான் விஜய் வந்து அந்த வீட்லேயே வச்சு உனக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்தாரு. அப்படி ட்ரீட்மெண்ட் பார்த்ததுனால தான் நீ இப்போது நல்ல நிலமையில இருக்க. உன் பழைய ஞாபகம் எல்லாமே திரும்ப வந்திருக்கு. அப்படி என் பொண்ணுக்கு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராமல் இருந்திருந்தா நீ எங்கேயோ ஒரு ஆசிரமத்தில் இப்போவுமே சுயநினைவே இல்லாமல் தான் இருந்திருக்கணும். அந்த நன்றியை மறந்துட்டு இப்படி காவேரியை பற்றி தப்பு தப்பாக பேசிக்கிட்டு இருக்கே, உனக்கு கொஞ்சம் கூட வாய் கூசவே இல்லையாடி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வெண்ணிலா இருந்துட்டு, ஓ என்னுடைய பழைய ஞாபகம் எல்லாமே திரும்ப வந்ததுனால அப்போது காவேரியும் விஜயும் நான் ஒன்று சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறீங்களா? விஜயும் நானும் எவ்வளோலாம் லவ் பண்ணோம் தெரியுமா, எங்கெல்லாம் சுற்றணும் தெரியுமா, அவரை தான் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டோன்னு சொல் கல்யாணம் பண்ணிக்கிட்டு நல்லபடியாக வாழணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எனக்கு எவ்வளோ கனவு இருந்தது தெரியுமா. என் பழைய ஞாபகமெல்லாம் எனக்கு வந்ததுக்கப்புறம் விஜய்க்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு தெரிஞ்சதுமே நான் எவ்வளோ அதிர்ச்சி ஆனேன் தெரியுமா. எனக்கு இருக்கிற வலி எனக்கு மட்டும்தான் தெரியும். இங்கே பாருங்கள், என்னுடைய சுயநினைவு வராமல் இருந்திருந்தாவே நான் நல்லா இருந்திருப்பேன். உங்கள் பொண்ணால் தான் எனக்கு சுயநினைவு வந்துச்சு, ஓகே தான். ஆனால் இப்போது நான் நினச்ச மாதிரி எதுவுமே இங்கே இல்லை. விஜய் உங்கள் பொண்ணு கழுத்தில் தாலி கட்டியிருக்காரு, என்னென்னமோ மாறியாச்சு. அதுக்காக நான் விஜயை விட்டு கொடுக்கணும்னு சொல்லிட்டு எனக்கு எந்த அவசியமும் இல்லை. விஜயை தவிர நான் வேறு யாரையுமே மனசளவில் கூட நினச்சி பார்க்க மாட்டேன். நாளைக்கு எனக்கும் விஜய்க்கும் கல்யாணம் நடக்குது. உங்கள் பொண்ணு எங்கள் கல்யாணத்தில் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணாமல் இருந்தால் நல்லாயிருக்கும். விஜயை விட்டு விலகி போயிட்டாங்களே அப்புறம் என்ன? இங்கே பாருங்கள், விஜய் கட்டின தாலி அவள் கழுத்தில் இருக்கவே கூடாது. அப்படி இல்லைன்னா காவேரி மேலே நான் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வெண்ணிலா போயிடுறாங்க. சாரதாவுக்கு மனசு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. என்ன இந்த வெண்ணிலா இப்படி பேசுகிறா, அதுவும் இல்லாமல் விஜய்க்கும் வெண்ணிலாவுக்கும் நாளைக்கு கல்யாணம் நடக்க போகுதாமே, அப்போது இந்த விஜய்க்கு தெரியாமையா இது எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கும். விஜய் என்னுடைய பொண்ணும் வேணும் அந்த வெண்ணிலாவும் வேணும்னு சொல்லி நினைக்கிறாரு. அது மட்டும் நடக்கவே கூடாது. அந்த விஜய் எக்கேடானா கெட்டு போயிட்டு போகிறாரு. காவேரி கழுத்தில் இருக்கிற தாலியை ஃபஸ்ட்டு பிச்சு எறியணும். காவேரிக்கு நம்ம நல்ல ஒரு வாழ்க்கையை அமைச்சு வைப்போம். காவேரி மனசுக்கு நல்லா தான் இருப்பாள். இந்த விஜய் கட்டின தாலி ஃபஸ்ட்டு காவேரி கழுத்தில் இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதா நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே போயிட்டு சோஃபா மேலே உட்காந்துட்டு பயங்கரமாக யோசிக்கிறாங்க. காவேரி வாழ்க்கை இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்படுறாங்க. அதுக்கப்புறம் ஃபோட்டோவில் அவங்க வீட்டுக்கார் ஃபோட்டோவை பார்த்து, ஏங்க காவேரியோட வாழ்க்கை எப்படியெல்லாம் இருக்கணும், நாலு பொண்ணுங்களோட வாழ்க்கையும் நல்லா இருக்கணும், நல்லா அமைச்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் எவ்வளவோ ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க. ஆனால் இப்போது ஒவ்வொன்றா நடக்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப பயமாக இருக்குங்க. காவேரி வாழ்க்கை என்ன ஆகும்னே தெரியல. காவேரியோட வாழ்க்கை இப்போது தண்ணியில் இருக்கிற மாதிரி இருக்குங்க. அவள் வாழ்க்கைக்கு ஒரு முடிவே இல்லையா? அவள் நிம்மதியாகவே இருக்க முடியாதாங்க. நீங்கள் அவள் கூட இருந்து அவளுக்கு துணையாக இருக்கணுங்க. அவளுக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு சொல்லிட்டு அவளுக்கு நீங்கள் தாங்க சரியாக அமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஃபோட்டோவை பார்த்து அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போ தான் பாட்டி ரூமில் இருந்து வராங்க. என்ன சாரதா, ஏன் இப்படி அவன் ஃபோட்டோவை பார்த்து அழுதுகிட்டு இருக்க, என்னாச்சு, ஏதாவது கஷ்டமாக இருந்தால் தான் அவன்கிட்ட சொல்லி அழுதுகிட்டு இருப்ப, இப்போ என்னடி கஷ்டம் வந்துருச்சு உனக்கு அப்படின்ற மாதிரி கேட்கவும் நம்ம சாரதா வந்து வெண்ணிலா சொன்னது எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. நாளைக்கு அந்த விஜய்க்கும் அந்த வெண்ணிலாவுக்கும் கல்யாணம் நடக்குதான், காவேரி கழுத்தில் இருக்கிற தாலி இருக்கவே கூடாது, பிச்சு எறிங்க, எனக்கும் விஜய்க்கும் கல்யாணம் நடக்க போகுது, அப்புறம் எதுக்காக விஜய் கட்டின தாலி காவேரி கழுத்தில் இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த வெண்ணிலா என்ன கேட்குற அத்தை, எனக்கு நாக்கை பிடுங்கிட்டு செத்து போகணும் போல இருந்தது. இந்த காவேரி வரட்டும், வ வந்ததும் ஃபஸ்ட்டு வேலையாக அந்த விஜய் கட்டின தாலியை பிச்சு எறியணும், அவங்க எப்படியானா எக்கேடானா கெட்டு போயிட்டு போகிறாங்க, காவேரிக்கு வேற ஒரு நல்ல வாழ்க்கையை நம்ம அமைச்சு வைக்கணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சாரதா வந்து பாட்டிமா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு வெண்ணிலா வந்து ராகினி கிட்ட சொல்கிறாங்க, ராகினி நான் அந்த காவேரி கிட்ட பேசினேன், ஆனால் அந்த காவேரி ரொம்ப திமிரா பேசுகிறா, உன்னால் முடிஞ்சால் கல்யாணத்தை பண்ணிப்பாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறா, எனக்கு என்னமோ பயமாக இருக்குது, விஜய் எனக்கு தானே அப்படின்னு சொல்லி கேட்கவும், இங்கே பாரு வெண்ணிலா, நீ கவலையே படாத, விஜயும் உன்னையும் சேர்த்து வைக்க வேண்டிய பொறுப்பு எனக்கும் என் அப்பாவுக்கும் இருக்குது, நீ கவலையே படாத, கண்டிப்பாக நாளைக்கு உனக்கும் விஜய்க்கும் கல்யாணம் நடக்க தான் போகுது. அந்த காவேரிக்கு உள்ளுக்குள்ளே பயம் இருந்துக்கிட்டு தான் இருந்திருக்கும், ஆனால் சும்மா உன்கிட்ட தைரியமாக இருக்கிற மாதிரி நடிச்சிருப்பா, நாளைக்கு கண்டிப்பாக உனக்கும் விஜய்க்கும் நாங்கள் கல்யாணம் பண்ண தான் போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் வெண்ணிலாவுமே உங்கள் வார்த்தையை நம்பி தான் நான் இருக்கேன், விஜய் கூட நான் எப்படியாவது சேரணும், விஜய் கூட ஒன்று சேர்ந்து வாழணும்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசை, அவர்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும், இந்த ஜென்மத்தில் இல்லை இன்னும் ஏழு ஏழு ஜென்மம் எடுத்தாலும் அவர் தான் எனக்கு புருஷனாக வரணும்னு நினைக்கிறேன், அந்த அளவுக்கு நான் விஜயை நேசிக்கிறேன், எனக்கு எப்படியாவது விஜயை கல்யாணம் பண்ணி வச்சிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ராகினி இருந்துட்டு, வெண்ணிலா நீ கவலையே படாத, நாளைக்கு கா இது விஜய்கிட்ட பேசி எப்படியாவது நீ கோவிலுக்கு கூட்டிகிட்டு வந்துரு, அந்த இடத்துல வச்சு உனக்கும் விஜய்க்கும் கல்யாணத்தை நாங்கள் முடிச்சு வச்சிடுறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைங்க நான் கூப்பிட்டா விஜய் வருவாரா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் கொஞ்சம் க்ளோஸ் இல்லாத மாதிரி தான் சும்மா கூப்பிட்டு பாருங்கள், சாமி கும்பிட்டு வரலாம், அப்படி இப்படின்னு ஏதாச்சும் ஒரு காரணத்தை சொல்லி எப்படியாவது விஜயை வந்து கோவிலுக்கு கூட்டிகிட்டு வந்துடுங்க, அதுக்கப்புறம் நடக்கிறது எல்லாத்தையுமே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ராகினி சொல்கிறாங்க. எங்கள் வெண்ணிலாவுக்குமே கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. எப்படியாவது இவங்க எல்லோரும் சேர்ந்து நமக்கு விஜய் கூட கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க, இனி விஜய் கூட நம்ம சந்தோஷமாக வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷப்படுறாங்க இங்கே வெண்ணிலா. இன்னொரு சைடு இங்கே நம்ம காவேரி வந்து அப்பளம் வந்து டெலிவரி பண்ணுறதுக்காக போயிருக்காங்க. ஒரு நாலஞ்சு கடையில் டெலிவரி பண்ணிவிட்டு பாக்கி இருந்த காசு எல்லாத்தையுமே திரும்ப வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுமே இங்கே சாரதா வந்து, ஏ காவேரி இங்கே வந்து உட்காரு வாடி அப்படின்னு சொல்லி கூப்பிடவும், சொல்லுமா இப்போ தான் டெலிவரி எல்லாம் முடிச்சுட்டு வந்தேன். அம்மா அந்த ஒரு கடைக்காரர் பாதி பாக்கி நமக்கு கொடுக்காமே இருந்தார், இப்போ நான் பேசி மொத்தத்தையும் வாங்கிட்டு வந்துட்டேன், இப்போ அப்பளம் டெலிவரி பண்ணல அந்த பணத்தையுமே நான் வாங்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை எல்லாத்தையுமே சாரதா கிட்ட கொடுக்குறாங்க. சாரதாவோ இதெல்லாம் இருக்கட்டும், நான் உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னம்மா என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கவும், அது அது வந்து காவேரி நாளைக்கு விஜய்க்கும் வெண்ணிலாவுக்கும் கல்யாணமா அப்படின்னு சொல்லி கேட்டதுமே காவேரி பயங்கர ஷாக் ஆகுறாங்க. இந்த விஷயம் எப்படி அம்மாவுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி, அம்மா இந்த விஷயம் இந்த விஷயம் தானே அந்த வெண்ணிலா தான் என்னை நாக்க பிடுங்குற மாதிரி கேள்வி கேட்டுட்டு போனா, அப் அது உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அம்மா எனக்கே தெரியலம்மா, அவள் என்ன பேசிக்கிட்டு இருக்கான்னு எனக்கு ஒன்றும் புரியவும் புரியலம்மா, கல்யாணம்னு சொல்லிட்டு என்கிட்ட கூட சொல்லிட்டு தான் போனா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம சாரதாவோ, சரி காவேரி இப்போ உன் மனசில் என்ன தோணுது, நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, உன் வாழ்க்கையில் என்ன முடிவு எடுக்கலான்னு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே காவேரி முழிக்கிறாங்க. அது வந்துமா எனக்கு விஜய் கூட ஒன்று சேர்ந்து வாழணுன்ட்டு ஆசையாக தாம்மா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க. சாரதாவுமே புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுறாங்க, இருந்தாலுமே திட்டுறாங்க. இங்கே பார் காவேரி, விஜய் கூட ஒன்று சேர்ந்து வாழ்வேன் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நடக்கவே நடக்காத காரியம், நீ அதை விட்டுடு. நாளைக்கு அந்த வெண்ணிலாவுக்கும் விஜய்க்கும் கல்யாணமும், எதுவுமே விஜய்க்கு தெரியாமல் நடக்கவா போகுது, எல்லாமே விஜய்க்கு தெரிஞ்சுக்கிட்டு தான் நடக்கும். விஜயோட சம்மந்தம் இல்லாமவே வெண்ணிலா இப்படியெல்லாம் பேசிட்டு போகிறாளா, இதுக்கப்புறம் உன் கழுத்தில் அந்த விஜய் கட்டின தாலி இருக்கக்கூடாது காவேரி, அவங்க எப்படியானா போயிட்டு போகிறாங்க, உனக்குன்னு ஒரு நல்ல வாழ்க்கை காத்துக்கிட்டு இருக்கோம் காவேரி, உனக்கு இந்த அம்மா நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்குறேன், அந்த விஜய் கட்டின தாலியை பிச்சு எறி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் காவேரி வந்து ஒரு மாதிரி பார்க்குறாங்க, அப்படியே ஃபீல் பண்ணுறாங்க, அழுகுறாங்க. அம்மா அது மட்டும் முடியாதும்மா, நான் இந்த தாலியெல்லாம் கழட்டி போட மாட்டேன், எனக்கு விஜய் வேணும்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன காவேரி புரிஞ்சுக்காம பேசுகிற, அந்த விஜய் தான் வெண்ணிலா கூடவும் வாழணும் உன் கூடவும் வாழணும் அப்படின்னு சொல்லி ரெண் ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் அடிக்கணும்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்காரு. அதுக்கு நீ இடம் கொடுத்துடாத, அவன் எப்படி ஆனால் போயிட்டு போகிறான், நீ அவன் கட்டின தாலியை கழட்டி வீசு காவேரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைம்மா அது மட்டும் முடியவே முடியாது, நான் கண்டிப்பாக அதை கழட்டி வீச மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வேண்டாம் காவேரி, நான் அடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டு காவேரி கழுத்தில் உள்ள தாலியை வந்து பி பிக்கிறதுக்காக அப்படியே பிடிக்கிறாங்க. எங்கள் பாட்டிமா இருந்துட்டு, ஏ சாரதா என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அத்தை எனக்கு எல்லாமே தெரியும் அத்தை, நீங்கள் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் காவேரி இருந்துட்டு கத்துறாங்க, ஐயோ போதும் நிறுத்துமா, என் கழுத்துல இருந்து கையை எடு அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. ஏ காவேரி, நான் சொல்கிறது உனக்கு புரியலையாடி, இருக்கிற கொஞ்சம் நஞ்ச மானமும் போகணுமா, தயவு செஞ்சு நீ இந்த தாலியை கழட்டி போட்டுடுறி, அப்படி இல்லைன்னா அந்த வெண்ணிலா உன் மேலே கேஸ் கொடுப்பாளாண்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அம்மா அவள் கொடுத்தா கொடுத்துட்டு போக போறா, என் கா தாலியிலேருந்து கையை எடுமா அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. என்னடி காவேரி, அப்படிப்பட்ட வாழ்க்கை தான் உனக்கு வேணுமா அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. ஆமாம்மா, நான் உன்கிட்ட ஒரு விஷயம் சொன்னால் அதுக்கப்புறம் நீயே என்ன முடிவு எடுக்கிறேன்னு சொல்லிட்டு நான் பார்க்குறேன் இருமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி என்னடி விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்குற. அது வந்துமா நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னதுமே நம்ம சாரதா பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. உடனே அப்படியே சோஃபா மேலே போயிட்டு உட்காந்துடுறாங்க. ஒரு மாதிரி இடி விழுந்த மாதிரி இருக்குது, மூச்சே நின்று போன மாதிரி கூட இருக்குன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஷாக் ஆகுறாங்க நம்ம சாரதா. பாட்டிமாவுக்குமே பயங்கர அதிர்ச்சி. ஏ காவேரி என்னடி சொல்கிற, நீ சொல்கிறது எல்லாம் உண்மையாடி அப்படின்னு சொல்லி பாட்டிமா கேட்க, ஆமாம் பாட்டி, கங்காக்கா கர்ப்பமாகறதுக்கு முன்னாடியே நான் கர்ப்பமாயிட்டேன், அந்த விஷயம் எனக்கு தெரியும் தெரிஞ்சு போச்சு, நான் யார்கிட்டையும் சொல்லாமல் இத்தனை நாளாக மறைச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிடி, இந்த விஷயத்த நீ எதுக்காக மறைச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வேற என்ன பண்ணுறது பாட்டி, இந்த விஷயத்த இப்படி ஒரு சுச்சுவேஷனில் உங்கள் எல்லார்கிட்டையும் சொன்னேன் அப்படின்னா எல்லாரும் கஷ்டப்படுவீங்க, என்னையும் திட்ட தான் செய்வீங்க, அதுக்காக தான் இந்த விஷயத்த நான் யாருக்கிட்டையுமே சொல்லலை, என் மனசுக்குள்ளேயே போட்டு வச்சுக்கிட்டு இருக்கேன். எப் எப்பயாவது எப்படியாவது இந்த பிரச்சனை சரியாயிடும், நானும் விஜயும் ஒன்று சேர்ந்துருவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி காவேரி, இந்த விஷயத்த எத்தனை நாளைக்கு மறைக்க முடியும், எதுக்காக நீ இப்படி மறைச்சிக்கிட்டு இருக்க, வேண்டா காவேரி, நீ நீ வந்து இந்த விஷயத்த மறைச்சிக்கிட்டு இருக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. இந்த விஷயத்த விஜய் வீட்டில் சொல்லு, இந்த விஷயம் வெண்ணிலாவுக்கும் தெரிய வரணும். நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்க அப்படின்ற விஷயம் தெரிஞ்சால், விஜயோட வாரிசை நீ தான் சுமந்துக்கிட்டு இருக்குன்ற விஷயம் தெரிஞ்சால் இந்த வெண்ணிலா பிச்சில் அடிச்சுன்னு ஓடி போயிடுவா. அதுக்கப்புறம் நீயும் விஜயும் சந்தோஷமாக ஒன்று சேர்ந்து வாழலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க பாட்டிமா. இங்கே சாரதா எதுவுமே பேசாமல் உட்காந்துட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. பாட்டிமா இருந்துட்டு, ஹே சாரதா எதுக்காகடி அழுவுற, கங்கா மாசமானா அப்போது நீ சந்தோஷப்பட்டல, இப்போ காவேரியும் மாசமாயிருக்கா, அதுக்கும் நீ சந்தோஷம்தான் படணும், இப்போ எதுக்காக வந்து ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், வேற என்ன அத்தை பண்ண சொல்கிறீங்க, காவேரி இருக்கிற நிலைமைக்கு இப்போது அவள் மாசமாக இருக்கா, அவளை நம்பி ஒரு வயிற்றுல குழந்த வளர்ந்துக்கிட்டு இருக்கு, என்னென்ன பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, நான் என்னத்த பண்ணுவேன், இப்போது காவேரி வாழ்க்கையில் என்ன முடிவு எடுப்பேன் நான் அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. ஏ கூறு கெட்டவளே, அறிவு கெட்டவளே, உனக்கு இப்போ கூட புரியலையா? அந்த கடவுளாக பார்த்து தான் காவேரி வாழ்க்கைக்கு ஏதோ ஒரு நல்லது செஞ்சு விடலாம், விஜயும் காவேரியும் ஒன்று சேர்த்து வைக்கலாம் அப்படின்றதுக்காக தான் குழந்தையவே கொடுத்துருக்காரு. இந்த குழந்தை மூலமாக விஜயும் காவேரியும் ஒன்று சேர போகிறாங்க. அந்த வெண்ணிலா பிச்சில் அடிச்சுன்னு ஓட போகிறா, இது தெரியாமல் புரியாமல் உட்காந்து அழுதுகிட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே சாரதா என்னத்த சொல்கிறீங்க, நீங்கள் சொல்கிறதெல்லாம் நடக்குமா? காவேரியே மாசமாக இருக்கா அப்படின்ற விஷயம் தெரிஞ்சால் அவள் எதுக்காக போகணும், அவள் போகமாட்டா, இன்னும் பிரச்சனை தான் பண்ணுவா. இப்போது எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. காவேரி ஒத்தையாளாக இருக்கிறப்ப நான் ஏதோ ஒன்று பண்ணிக்கலாம், அவள் வேறு வாழ்க்கை கூட அவளுக்கு அமைச்சு வச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி நான் யோசித்தேன். ஆனால் இப்போது அவள் வயிற்றுல ஒரு குழந்தை வளர்ந்துக்கிட்டு இருக்கு, நான் என்ன பண்ணுவேன் அத்தை அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டு இருக்காங்க. எங்கள் காவேரி அம்மா அழுவாதம்மா ப்ளீஸ்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம கா சாரதாவுக்கு கோவம் வருது காவேரி திட்டணுன்ட்டு, ஆனால் மாசமாக இருக்காளே எப்படி இவளை திட்டுறதுன்னு சைலண்ட்டாக இருக்காங்க. அப்போ தான் கங்காவும் நம்ம குமரனும் கோவிலுக்கு போயிட்டு வராங்க. எங்கள் சாரதா அழுதுகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு அத்தை என்னாச்சு அப்படின்னு சொல்லி குமரன் கேட்க, கங்காவுமே அம்மா எதுக்காகம்மா அழுதுகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன பண்ணுறது, காலம் ஃபுல்லாக நான் அழுதே சாவணும்னு சொல்லிட்டு என் தலையெழுத்தாட்டங்குது, அதனால தான் நான் இப்போ அழுதுகிட்டு இருக்கேன், என்னம்மா புரியாத மாதிரி பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போவுமே நம்ம சாரதா வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. பாட்டி என்னாச்சு, அம்மா எதுக்காக அழுகுது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுவாடி அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. உடனே கங்கா வந்து ரொம்பவே சந்தோஷமா, ஏ காவேரி நீ மாசமாக இருக்கியாடி, கேட்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே சாரதா இருந்துட்டு என்ன சந்தோஷப்பட வேண்டியது இருக்குது, இவ கர்ப்பமாயிட்டா, இப்போது இவ புருஷன் கூட இவ கூட இல்லை, இப்போ ஊரில் உள்ளவங்கெல்லாம் என்ன பேசுவாங்க, எல்லாரும் தப்பு தப்பாக பேசுவாங்க, வெளியில் தலை காட்ட முடியாது, ஏற்கனவே இந்த வெண்ணிலா என்னென்னமோ சொல்லி காவேரியுமே அசிங்கப்படுத்தி வச்சிருக்கா, இந்த நிலமையில இப்போ அவளுக்கு ஒரு குழந்த அப்படின்னா எல்லாரும் எப்படி பேசுவாங்க, நாலு பேர் நாலு விதமாக பேசிக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம கங்கா இருந்துட்டு அம்மா ஊரில் நாலு பேர் நாலு விதமாக பேசதாம்மா செய்வாங்க, அதுக்காக நீ உட்காந்து அழுதுகிட்டு இருப்பியா? இங்கே பார் காவேரி கர்ப்பமாயிருக்கா, நீ சந்தோஷப்படணுமா, காவேரியோட வாழ்க்கைக்கு அர்த்தமாக ஒரு குழந்தை வருது, அந்த குழந்தை மூலமாக கண்டிப்பாக காவேரியோட வாழ்க்கை நல்லபடியாக மாறும் இல்லை, அதை ஏம்மா யோசிக்காமல் நீ அழுதுகிட்டு இருக்க? நீ புரியாமல் பேசாத கா கங்கா, நாளைக்கு விஜய்க்கும் அந்த வெண்ணிலாவுக்கும் கல்யாணமா, அந்த வெண்ணிலா என்கிட்ட வந்து சொல்லிட்டு போறா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே கங்காவும் குமரனும் பயங்கரமாக அதிர்ச்சி ஆகிறாங்க. குமரன் இருந்துட்டு என்ன அத்தை நீங்கள் சொல்கிறது உண்மையா? எனக்கு உண்மையே என்னென்னலாம் தெரியாது தம்பி, ஆனால் அந்த வெண்ணிலா என்கிட்ட அப்படி தான் சொல்லிட்டு போனா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் கங்கா இருந்துட்டு காவேரி என்னடி நடக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கே ஒன்றுமே புரியல புரியலக்கா, என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி காவேரி, நீ கவலையே படாத, உன் குழந்தை கண்டிப்பாக உன் வாழ்க்கையை சரி செஞ்சு வச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் சொல்கிறாங்க. காவேரியுமே கொஞ்சம் தைரியமாக தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே தூங்கிடுறாங்க. யாருக்கும் தெரியாமல் விஜய்க்கு கால் பண்ணுறாங்க நம்ம காவேரி. எங்கே இருக்கீங்க விஜய் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்கள் வீட்டில் தான் இருக்கேன், நம்ம வீட்டில் தான். தாத்தாவும் பாட்டியும் இப்போ தான் சாப்பிட்டு தூங்க போனாங்க, நானும் அப்படியே சாப்பிட்டு தூங்க வந்தேன், கரெக்டாக நீ ஃபோன் பண்ணிட்ட அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏங்க உங்ககிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயம் கேட்கணும், அதுக்கு உண்மையாக பொய் சொல்லாமல் பதில் சொல்வீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சொல்லு காவேரி, நான் எதுக்காக உங்ககிட்ட பொய் சொல்ல போகிறேன்? என் பொண்டாட்டி நீ, என் பொண்டாட்டி என் புள்ளைய வயிற்றுல வச்சுக்கிட்டு இருக்க, என் பொண்டாட்டிக்கிட்டேயும் என் பிள்ளைக்கிட்டேயும் நான் என்ன பொய் சொல்ல போகிறேன்? எதுவாக இருந்தாலும் கேளு அப்படின்னு சொல்லி கேட்கவும், அது வந்துங்க நாளைக்கு உங்களுக்கும் வெண்ணிலாவுக்கும் கல்யாணம் நடக்குதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன லூசு மாதிரி பேசுகிற, இப்படியெல்லாம் பேசாத காவேரி, எனக்கு கோவம் வந்துடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் காவேரி மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, இப்படி கல்யாணம்னு சொன்னதுமே அவருக்கு கோவம் வருது, அப்போது இந்த விஷயம் உண்மையா பொய்யா, அப்போது வெண்ணிலா எதுக்காக நம்மக்கிட்ட அப்படி சொல்லிட்டு போயிருப்பா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. ஏய் காவேரி என்னடி சைலண்ட் ஆயிட்ட அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது வந்து அது வந்துங்க வெண்ணிலா தான் என்னை பார்த்து நாளைக்கு வெண்ணிலாவுக்கும் உங்களுக்கும் கல்யாணம் நடக்கிறதா அப்படின்னு சொன்னா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன சொல்கிற, எனக்கே தெரியாமல் எப்படி கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுதாங்க நானும் உங்களை கேட்குறேன், வெண்ணிலா தான் என்கிட்ட சொன்னா நாளைக்கு விஜய்க்கும் எனக்கும் கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு, என்னங்க நடக்குது அந்த வீட்டில் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. காவேரி நீ சொல்லி தான் எனக்கு இந்த விஷயமே தெரியும், ஏதாவது இவங்க பிளான் பண்ணுறாங்க, எல்லாத்துக்குமே இந்த ராகினி தான் காரணம்னு எனக்கு தோணுது. கா ராகினியும் வெண்ணிலாவும் அடிக்கடி மீட் பண்ணி பேசிக்கிட்டே இருக்காங்க, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதோ ஒரு திருட்டு வேலை பண்ணுறாங்கன்ட்டு எனக்கு தோணிக்கிட்டே தான் இருந்தது. சரி சரி எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், நாளைக்கு ஏதாவது ஒரு ட்ராமா பண்ணுவாங்க, இதை வச்சு நான் கண்டுபிடிச்சிருவேன், நீ கவலைப்படாத காவேரி, என் குழந்தையும் உள்ள க ஃபீல் பண்ணும்ல, நீ சந்தோஷமாக இரு, அப்படி எதுவுமே நடக்காது, அப்படி ஏதாவது ஒரு சதி வேலை நடந்தாலுமே மாமன் நான் பார்த்துக்கிறேன்டி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே காவேரியுமே சந்தோஷப்படுறாங்க. சரிங்க நான் தூங்குறேன், நீங்களும் தூங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு தூங்கிடுறாங்க. மறுநாள் காலையில் இங்கே வெண்ணிலா வந்து ராகினி சொன்ன மாதிரியே விஜய் கிட்ட, ஏங்க நம்ம கோவிலுக்கு போயிட்டு வரலாமா விஜய் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எதுக்கு வெண்ணிலா திடீர்னு கோவிலுக்கு அப்படின்னு சொல்லி கேட்கவும், எதுக்கு, சும்மாதாங்க சாமி கும்பிட்டு வருவோம். சரி பாட்டியே யாராவது வீட்டில் இல்லை ராகினி யாராவது கூட்டிகிட்டு போ, எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைங்க நீங்கள் தான் என் கூட வந்தாகணும் அப்படின்னு சொல்லி சொல்லவும், எதுக்காக இவ கூப்பிட்டுக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. நைட்டு நம்ம காவேரி சொன்ன விஷயமும் ஞாபகம் வருது. ஓ இவங்க ஏதோ ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க, வீட்டில் ராகினியுமே காணோம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம ராகினி வந்து ஏற்கனவே பிளான் பண்ணி வச்ச மாதிரி மாலை தாலி எல்லாம் வாங்கிட்டு பசுபதியும் ராகினியும் கோவிலில் நின்றுக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம வெண்ணிலா பயங்கர சந்தோஷப்படுறாங்க. நினச்ச மாதிரியே எப்படியோ விஜய் வந்து நம்ம கோவிலுக்கு கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. அதே சமயம் ராகினிக்கு கால் பண்ணி விஜய்க்கு தெரியாமல் சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, விஜய் நான் கூட்டிகிட்டு வரேன் ராகினி, நீங்கள் தாலி மாலைலாம் ரெடி பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆ அதெல்லாம் ரெடி ஆச்சு, நீங்கள் வந்துருங்க அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. இதை நம்ம விஜயுமே காதால் கேட்டுடுறாங்க. விஜய் வந்து கொஞ்சம் உஷாராயிடுறாங்க. இந்த ராகினி வந்து இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக பின்னாடி பசுபதியுமே இருக்குவான் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. ஏதோ ஒரு சதி வேலை நடக்கும். இப்போது வெண்ணிலாவை வெண்ணிலா கழுத்தில் நம்ம தாலி கட்ட சொல்லுவாங்க, நம்ம மாட்டோன்னு சொல்லி மறுப்போம். அந்த காரியம் நடக்கணும் அப்படின்றதுக்காக ஏதாவது ஒரு வேலை பண்ணுவாங்க. காவேரி எது கடத்துவாங்களோ, காவேரி வச்சு நம்மளை வெண்ணிலா கழுத்தில் தாலி கட்ட வச்சுட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அப்போது இங்கே நம்ம விஜய் வந்து உஷாராயிடுறாரு. காவேரிக்கு கால் பண்ணுறாங்க. காவேரி நீ எங்கே இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், எங்கள் வீட்டில் தாங்க இருக்கேன், காஃபி குடிச்சிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி காவேரி நீ உஷாராயிரு, இங்கே என்னென்னமோ நடந்துக்கிட்டு இருக்கு, நான் எல்லாத்தையும் அப்புறம் சொல்கிறேன். நீயும் குமரன் மாமாவும் ரெண்டு பேரும் சேர்ந்து நான் சொல்கிற கோவிலுக்கு வந்துடுங்க, அதுவும் பத்திரமா வாங்க, பசுபதியால் உனக்கு கண்டிப்பாக ஆபத்து இருக்குது, நீ பத்திரமா வர சரியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆ சரிங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் காவேரியுமே குமரன் கிட்ட விஷயத்த சொல்லி அவங்க சொல்கிற கோவிலுக்கு வந்துடுறாங்க. இங்கே வெண்ணிலாவும் விஜயுமே வந்துடுறாங்க. வெண்ணிலா சாரி நம்ம காவேரி வந்து விஜய்க்கு கால் பண்ணுறாங்க, நாங்கள் கோவிலுக்கு பக்கத்தில் வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி சரி நீங்கள் வெளியவே மறைஞ்சி இருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம காவேரியுமே அவங்க நம்ம விஜய் சொன்ன மாதிரி மறைஞ்சிருக்காங்க. இங்கே ராகினி வந்து விஜயும் வெண்ணிலாவும் கார்லேருந்து இறங்கி வரதை பார்த்துடுறாங்க. அப்பா விஜயும் வெண்ணிலாவும் வந்துக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, காவே காவேரியை வச்சு தான் இந்த பிளானே பண்ண முடியும், நீங்கள் போயிட்டு காவேரி எப்படியுமே எக்ஸிபிஷன் நடக்கிற இடத்துல அப்பளம் சேல்ஸ் பண்ணுற பண்ணிகிட்ருப்பான், அவளை நீங்கள் கடத்திடுங்க, அவளை வச்சு தான் வெண்ணிலா கழுத்தில் விஜய் வந்து தாலி கட்ட வைக்க முடியும் அப்படின்னு சொல்லி இங்கே ராகினி வந்து பிளான் பண்ணுறாங்க. சரிம்மா நீங்கள் இருந்து எல்லாத்தையும் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி வந்து காவேரி தேடி எக்ஸிபிஷன் நடக்கிற இடத்துக்கு போகிறாங்க. இங்கே நம்ம வெண்ணிலாவும் விஜயும் வந்து நின்றதுமே ராகினி வந்து மாலையும் கையுமா நின்றுக்கிட்டு இருக்காங்க. ராகினியை பார்த்ததுமே இங்கே நம்ம விஜய் வந்து கன்ஃபார்மே பண்ணிடுறாங்க, ஏதோ ஒரு திருட்டு வேலை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. உடனே விஜய் இருந்துட்டு, ஏ வெண்ணிலா ராகினி இங்கே என்ன பண்ணுறா, அதுவும் மாலையும் கையுமா இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்லவும் ராகினி இருந்துட்டு, விஜய் உங்களுக்கும் வெண்ணிலாவுக்கும் இன்றைக்கி கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே விஜய் வந்து பயங்கர ஷாக்காக வராங்க. வெண்ணிலா என்ன இது, ஆமாங்க உங்களை விட்டு என்னால் கண்டிப்பாக இருக்க முடியாது, நீங்கள் என் கழுத்தில் தாலி கட்டுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பார் வெண்ணிலா, எனக்கும் காவேரிக்கும் கல்யாணம் நடந்துருச்சுன்னு நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன்ல அப்படின்னு சொல்லி சொல்லவும், இல்லைங்க நீங்கள் எனக்கு வேணும், கட்டுங்க தாலி கட்டுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே எங்கள் ராகினி இருந்துட்டு, இங்கே பாருங்கள் விஜய், நீங்கள் மட்டும் வெண்ணிலா கழுத்தில் தாலி கட்டல அப்படின்னா காவேரி உயிருக்கே ஆபத்தாகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே விஜய் வந்து சிரிச்சுக்கிட்டே, ஓ ஆபத்தாகுமா, நீ நினைக்கிறது எதுவுமே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி நம்ம காவேரியை உள்ளே வர வைக்கிறாங்க. காவேரியை பார்த்ததுமே எங்கள் ராகினி வந்து பயங்கர ஷாக் ஆகுறாங்க. இவளை தேடி தானே அப்பாவை அனுப்பணும், அப்போது இவ எங்கே இருக்காளே அப்படின்னு சொல்லி பயங்கர ஷாக் ஆகுறாங்க. எனக்கும் வெண்ணிலாவுக்கும் இன்றைக்கி கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு நினச்சா அது மட்டும் நடக்கவே நடக்காது மேடம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ராகினி கையில் இருந்த தாலியை வாங்கி நம்ம காவேரி கழுத்தில் கட்டிடுறாங்க. இங்கே வெண்ணிலாவுக்கு பயங்கர அதிர்ச்சி, எங்கள் ராகினிக்குமே பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. நம்ம நினச்சதை விட வேறு மாதிரி ட்விஸ்ட்டாக கொண்டு போகிறாரே இந்த விஜய் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி நினைக்கிறாங்க. இங்கே விஜய் வந்து, ஏ ராகினி, நீ நினைக்கிறது எப்பவுமே நடக்கவே நடக்காது, காவேரி நானும் தான் ஒன்று சேர்ந்து வாழ போகிறோம், இன்றைக்கி எனக்கும் காவேரிக்கும் ஃபர்ஸ்ட் நைட், வெண்ணிலா நீ நீ எங்கள் வீட்டில் இருக்கவே கூடாது, நீ இப்போவே ஓடிப்போ அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இனி என்ன நடக்கும் அப்படின்றத.